கோவை மாவட்டம் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, ஒரு பெண்ணை காரில் கடத்தி கொண்டு போனாங்க, அந்த பெண் கத்துறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு மக்களே. இது உண்மையா? டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. இன்று காலை ஒரு செய்தி வெளியானது மக்களே. அதாவது ஒரு வெள்ளை கலர் காரு, ஸ்விஃப்ட் கார் மாதிரி இருக்கு. அது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த கார் வந்து ஒரு ஒரு காலி கிரவுண்ட் இருக்குது. அந்த காலி கிரவுண்ட் பக்கத்தில் நிற்கிது. நின்ன உடனே அங்கே ஒரு பெண் கத்துற சவுண்ட் மட்டும் கேட்குது. உடனே அந்த கார் நகர்ந்து போகுது. ஆல்மோஸ்ட் ஒரு ஈவினிங் ஒரு ஏழு மணி அரௌண்ட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்து தமிழகமே கொதிச்சு போகுது. இதை திருப்பி இதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு கடத்தல் சம்பவமா, இது ரேப் ஆகுமா, என்ன ஆகும், ஏதாகும்னு எல்லாம் பர பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு கோயம்புத்தூர் கமிஷனர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு சொன்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அந்த அறிக்கையில் இது வரைக்கும் நாங்கள் எந்த ஃபார்மல் கம்ப்ளைண்ட்டும் வரலன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. சரி, ஃபார்மல் கம்ப்ளைண்ட்டே வரல, நாங்கள் இந்த ஃபுட்டேஜை ரெக்கவர் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹண்ட்ரட் காலில் ஒரு லேடி வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க எங்களுக்கு. இன்ஃபார்ம் பண்ண உடனே அது விசாரணை போயிட்டுருக்கு, மூணு தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாச்சு மக்களே. இது என்ன கதை? கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏனென்றால் இப்பொழுதுதான் கோயம்புத்தூரில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன சனிக்கிழமை நடந்த ஒரு கதை மறுபடியும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை புது கதையா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிக்குது. ஏன்னா நேற்று வியாழக்கிழமை இரவு அரௌண்ட் ஒரு six forty five to seven ஓ கிளாக்குள்ளே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து சூலூர் டு ஏஜி புதூர் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ரீட், அந்த ரோடு, அங்கே இருகூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா, அந்த இடத்துல ஒரு ஆறு ஐம்பது அரௌண்டில் ஒரு கார். அந்த கார் வந்து வருது. வந்தோடனே அந்த கார் டக்குன்னு பிரேக் அடித்து நிற்க நிப்ப நிற்காட்டுறாங்க. நிப்பாட்டிட்டா அந்த இடத்துல அந்த காருக்குள்ள ரைட் ஹேண்ட் சைடில் டிரைவர் சைடில் ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண், அவங்க திருமணம் ஆன மாதிரி தான் அந்த பெண் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். கொஞ்சம் குண்டாக இருந்திருக்கிறாங்க. பிங்க் கலர் சுடிதார் போட்டு ஒயிட் கலர் டாப் மாதிரி ஒயிட் கலரில் வந்து அவங்க ஒரு ஷால் போட்டிருந்திருக்காங்க. பின்னாடி ஒரு நபர் உட்காந்துருந்துருக்காரு. அவரு இந்த கார் நின்னதுமே அந்த கதவை திறந்திருந்து திறந்து கொஞ்சம் ஓப்பனாக வச்சிருந்திருக்காரு. இப்போ இந்த பெண்ணை வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. யாருன்னா அந்த டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்கிற ஒரு நபர். அப்போ இந்த பெண் கத்துறாங்க, வலிக்குது வலிக்குது உடு வலிக்குதுன்னு கத்துறாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. நடந்த உடனே அந்த இடத்துல வேலையை முடிச்சுட்டு வந்துகிட்டு இருந்த ஒரு பெண்மணி டக்குன்னு இதை இந்த சம்பவத்தை பார்த்துட்டு பயந்துட்டாங்க. பயந்து பின்னாடி போயிட்டு போகிற வர வண்டி தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. பட் அந்த இடத்துல இவங்க ஒரு இருட்டு சமயம், ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு ஐம்பது கோயம்புத்தூர் இந்த சமயத்தில் ரொம்ப இருட்டி போயிடுது சீக்கிரத்தில், எந்த வண்டியும் ஸ்டாப் பண்ணல.
அப்போ அந்த இடத்துல வேற ஒரு பெண்மணி மட்டும் வண்டியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு வயசான பெண்மணி ஸ்டாப் பண்ணதுமே மேட்டர் சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே சொன்ன சொல்லி முடிச்சதுமே இவங்க சொல்லி சொல்லிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த காரில் உள்ளவங்க டக்குன்னு கார் எடுத்துடுறாங்க. அந்த கார் டோர் க்ளோஸ் ஆகிடுது, வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ இது ஏமா என்கிட்ட சொல்கிற, யாரும் ஜென்ஸ்லாம் கேட்டோன்னே, இல்லைங்க ஜென்ஸ் யாருமே நிப்பாட்டல வண்டி, ஏன்னா அவங்க பயந்துட்டாங்க. ஒரு ரோட்ல இந்த பெண் இப்படி நிப்பாட்டுறாங்கன்னு வேற ஏதாவது ராபரின்னு நினச்சி பயந்துட்டாங்க இந்த பெண்மணி, வண்டியை நிப்பாட்டின பெண்மணி. இல்லைங்க நான் வண்டியை நிப்பா கேட்டேன், யாருமே இப்போ ஜென்ஸ் யாரும் நிற்கல வண்டி எடுத்துட்டேன். சரி உங்கள் வீடு எங்கம்மா இருக்குது? பக்கத்தாங்க வீடு இருக்குது. சரி ஓகே நீங்கள் போயிடுறீங்க போயிடுவோமான்னு கிளம்பிட்டாங்க. இதான் நடந்திருக்கு மக்களே. இதை இந்த கத்திர குரலை கேட்டதுமே ஒரு பெண்மணி அவங்க வீட்டிலேருந்து பார்த்தாங்களா எங்கேருந்து பார்த்தாங்க அப்படிங்கிற தெளிவா இல்லை. அவங்க ரிட்டையர்டு சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்லப்படுது. அவங்க ஹண்ட்ரட் கால் ஃபோன் பண்ணிட்டாங்க. உடனே ஸ்பாட்டுக்கு நேற்று இரவே வந்து போலீஸ் வந்துட்டாங்க. வந்து தொடர்ந்து யார் வந்து என்னன்றதை விசாரிக்கிறாங்க. எதுவுமே தகவலே கிடைக்கல. ஆனால் இது கார்ல இருந்து எந்த ஒரு பெண்ணையும் வெளியே நடந்து போயிட்டு இருக்கிற எப்படி பரவுச்சுன்னு பார்த்தீங்கன்னா செய்தி, ஒரு மூன்று கல்லூரி மாணவிகள் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு கல்லூரி மாணவியை மட்டும் போன கார் நிப்பாட்டி அந்த கழுத்தை பிடிச்சி உள்ள தள்ளி இழுத்துட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி செய்தி பரவ ஆரம்பிச்சிருச்சு. இது முற்றிலும் ஒரு தவறான செய்தி மக்களே. கார் உள்ள இருந்தவங்களுக்குள்ள குடும்பத்துல ஏதோ பெரிய சண்டை, அந்த சண்டையில அந்த நபர் அவர் கணவரா இல்ல அப்பாவா அப்படிங்கிறது விசாரணை தெரிய வரும். அப்ப இந்த பெண்ணோட கழுத்தை நெரிக்கும் பொழுது அந்த பொண்ணு கத்துறாங்க, கழுத்து வலிக்குது உடு உடு உடுன்னு ஆ ஆன்னு கத்துறாங்க. அவ்வளவுதான். கத்துனவுடனே அந்த கத்திட்டு இந்த பெண் இந்த ரோட்ல போன ஒரு ட்ரெஸ் பாசரை வந்து இதை பார்த்து பயந்து போற வண்டியை ஸ்டாப் பண்றதை பார்த்ததுமே கார் எடுத்து கிளம்பிட்டாங்க அவங்க. இதான் நடந்திருக்கு. ஸோ இதனை கமிஷனர் அவர்கள் இரு மூணு தனிப்படை விசாரிச்சுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. தனிப்படை போட்டு விசாரித்தும் இதுவரையும் அந்த கார் நம்பர் ட்ராக் பண்ண முடியல. ஏன்னா அங்கே ஒரு பேக்கரி இருந்திருக்கு. அந்த பேக்கரியில மட்டும்தான் இந்த கார் வந்து பாஸ் பண்ணது ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு. அதுலேயும் இந்த கார் என்ன பிராண்டு என்ன நம்பரு எதுவுமே கண்டுபிடிக்கப்பட முடியல. ஸோ அதனால இது வரைக்கும் யார் அவர்கள், என்ன நடந்துச்சு, யார் அந்த குடும்பம் எதுவுமே கண்டுபிடிக்கப்படாமல் இருக்குது மக்களே. ஸோ கோயம்புத்தூர்ல வந்து அன்சேஃபு வந்து இவங்க போலீஸ் வந்து தூங்குகிறதா, இங்கே வந்து பெட்ரோல் வந்து ஒழுங்காக இல்லை, இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிது இந்த சம்பவத்துக்கு பிறகு. இது ஒரு குடும்ப சண்டை போல தெரிகிறது. இந்த குடும்ப சண்டையில அவங்க ஏதோ ரோட்ல போகும்போது ஆர்குமெண்ட் போய் நிப்பாட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அது நிப்பாட்டினால அந்த பெண் அந்த பெண்ணை வந்து ஆண் அடிச்சிருக்கணும், கழுத்தை பிடிச்சி அடிச்சிருக்கணும், அந்த பெண் கத்தி இருக்கணும். இதுதான் நடந்திருக்கு இந்த இடத்துல. ஏன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சாரு, என்ன காரணம்ன்றதுலாம் நம்ம வெளியாகலை மக்களே. பட் இது வந்து எந்த பெண்ணையும் கடத்தி உள்ள தூக்கி போட்டு போகல காருக்குள்ளே. கார்ல இருந்தவங்களுக்குள்ளேயே சண்டை அப்படிங்கிறது இங்க உறுதியாகுது. எப்படி உறுதியாகுதுன்னா, ரீசெண்டாக போலீஸ் வந்து இதில் யார் யாரெல்லாம் இப்போ அந்த சமயத்தில் போவாங்க வருவாங்க அப்படிங்கிற ச தகவல்லாம் சேகரித்து அதில் ஒரு பெண்மணி, சார் நான் நான் போயிட்டு அந்த பக்கம் தான் நான் போயிருந்தேன் அப்படின்றது அந்த நபர் அவங்க தான் வந்து டைரெக்டான ஐ விட்னஸ். அந்த ஐ விட்னஸோட நம்பரை ட்ராக் பண்ணி அவங்கக்கிட்ட போலீஸ் பேசுவது போல ஒரு ஆடியோ வெளியாகுது இன்னைக்கு. ஸோ என்னன்னா என்ன என்ன கன்ஃபார்ம் பண்ணப்படுதுன்னா இது வந்து எந்த ஒரு கடத்தல் சம்பவமும் கிடையாது. யோசிச்சு பாருங்களேன். இப்போ இது நம்ம ஒரு let's think in other angle, argumentative basis.
மூன்று கல்லூரி மாணவிகள் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு கல்லூரி மாணவியை ஒரு கார் வந்து நின்று அந்த கல்லூரி மாணவியை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு கல்லூரி மாணவிகள் அந்த பொண்ணை இழுத்துட்டு போனதும் கத்த மாட்டாங்க. காருக்கு முன்னாடி நம்ம வந்து இது வந்து ஒரு இன்வாலன்ட்ரி ஆக்ஷன் நம்ம சொல்லுவோம். கார்ல வந்து ஒரு பொண்ணை கடத்தி கொண்டு போயிட்டு காரை சாத்திட்டு கதவை எடுத்துட்டாங்கன்னா அந்த ரெண்டு கல்லூரி மாணவி கத்திட்டே கத்திட்டு ஓடுவாங்கல்ல பின்னாடி. அந்த ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த கார் நிற்குது, கிளம்புது, பின்னாடி யாரும் ஃபாலோ பண்ணல, யாரும் கத்தலை, எதுவுமே செய்யலை. அதே மாதிரி போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததும் வேற ஏதோ ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்களே தவிர அந்த கூட இருந்த ரெண்டு பேரும் சொல்லப்படுற அந்த ஒரு செய்தியில வருது இல்லை பார்த்தீங்களா, அவங்க யாருமே அந்த தகவல் கொடுக்கல போலீஸ்க்கு. ஸோ இங்கேயே நம்ம ஒரு கெஸ் வர முடியுது. ஏன்னா இது வந்து கடத்தல் சம்பவமாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைவுன்ற கெஸ்ஸுக்கு வர முடியுது. இப்போ என்ன உறுதியாக இருக்குன்னா இது ஒரு குடும்ப சண்டை, காருக்குள்ள இருந்தவங்க கத்தி இருக்கிறாங்களே தவிர வெளியிருந்து யாரையும் உள்ள கடத்தி கொண்டு போய் கத்தலை அப்படிங்கிறது உறுதியாகுது மக்களே. என்ன நினைக்கிறேன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.